அன்புள்ள சிம்ம ராசி அன்பர்களே, வணக்கம். சிம்ம ராசியினருக்கு Sevvai Peayarchi பலன்களை நாம் பார்க்க போகிறோம். அக்டோபர் 27ஆம் தேதி செவ்வாய் பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். டிசம்பர் 5ஆம் தேதி வரை அவர் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்வார். சிம்ம ராசியினருக்கு செவ்வாய் 4க்கும் 9க்கும் உடையவர். சுகஸ்தானத்திற்கும் பாக்கியஸ்தானத்துக்கும் உரியவர். கடின உழைப்பு, விளைச்சல் பற்றிய கவலை மனதை அரிக்கும். கடின உழைப்பு, வேலை செய்யும் இடத்தில் உத்தியோகத்தில் கடின உழைப்பு தேவைப்படும். மற்றவர்களுடைய வேலையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டி இருக்கும். ஆகவே உடலில் அசதி, சோர்வு வந்து விலகும். ஓய்வெடுக்க முடியாது. கால்நடைகளின் பராமரிப்பில் பணம் விரயமாகும். கால்நடைகளுக்கு ஏதாவது நோய் நொடி வந்து போகும். இரவு நேரங்களில் விவசாய பணிகளை தவிர்த்தல் நல்லது. விஷ ஜந்துக்களால் பாதிப்புகள் ஏற்படலாம். 7ஆம் இடத்தில் உள்ள ராகுவை செவ்வாய் பார்ப்பதால் வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருங்கள். பாதுகாப்பாக செல்ல வேண்டும். கூடுமான வரையிலும் இரவு நேர பயணத்தை தவிர்த்து விடுங்கள். உத்தியோகத்தில் நெருக்கடிகள் அதிகம். உயரதிகாரி எந்நேரமும் தங்களை திட்டிக் கொண்டே இருப்பார். ஒரு அனுசரணை கிடையாது. மற்றவர்களுடைய வேலையும் சேர்த்து செய்ய வேண்டி இருக்கும். ஆக இருந்தாலும் உயர் அதிகாரிகளை பகைத்து கொள்ள வேண்டாம். மற்றவர்கள் வேலையும் சேர்த்து செய்வதால் உடலில் அசதி, சோர்வு வந்து விலகும். ஆக மொத்தம் சிம்ம ராசியினருக்கு செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துக்கு செல்வது அவ்வளவு அனுகூலம் இல்லை. ஆகவே கவனமாக இருங்கள். வயல் வெளிகளில் வேலை செய்யும் போது கவனமாக இருங்கள். கான்ட்ராக்ட் பில்டிங் கான்ட்ராக்டர்கள் எச்சரிக்கையாக இருங்கள். இல்லாவிட்டால் நஷ்டம் உண்டாகும். ரியல் எஸ்டேட் துறையில் அதிக பணம் முதலீடு செய்தவர்கள் கவனமாக இருங்கள். இடங்களை வாங்கும் போதும் விற்கும் போதும் பத்திரப்பதிவின் போதும் தங்களுக்கு கவனம் தேவை. இல்லாவிட்டால் மிகப்பெரிய நஷ்டம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோவிலுக்கு சென்றால் முருகனை வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். நன்மைகள் அதிகரிக்கும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.